அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்பவே முக்கியமான ஒரு வீடியோ தான். நீங்கள் எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த மந்தி பிரியாணி, மந்தி சாப்பாடு எப்படி செய்கிறதுன்ட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம 1 கிலோ சிக்கன் மந்தி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து 1 கிலோவே 4 துண்டாக வெட்டி வாங்கியிருக்கிறோம். நீங்கள் ஒரு கோழி முழுசாக கூட செஞ்சு அதை நீங்கள் பிரிச்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். இப்படி சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து 1 கிலோ பாஸ்மதி அரிசி ஆக்க போகிறோம். அந்த அரிசிக்கு உங்கள் அரிசி பழைய அரிசியாக இருந்தால் 1க்கு 2 தண்ணி வச்சுக்கோங்க. புது அரிசியாக இருந்தால் 1க்கு 1.5லேருந்து 1.75 வரலையும் செல்லும். இப்போ நான் 2 படி தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ வந்து 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, 1 கிலோ அளவுக்கு தேவையான அந்த கறி வேகிறதுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சீக்ரெட் மசாலா மந்தியோட. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அக்கா இந்த மந்தி மசாலா எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அல்லது மந்தி மசாலா எனக்கு வேணுங்கிறவங்க, விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்து வேகும் போது பஞ்சு மாதிரி கறி வெந்துடும். இப்போ நான் ஒரு அரை வெங்காயமும் ஒரு 3 பல்லு பூண்டும் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இதில் அடுப்பு பற்ற வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு கறி நல்லா கொதி வந்ததுக்கு பிறகு அடுப்பை வந்து சிம் பண்ணி விட்டுறணும். சிம் பண்ணிவிட்டு ஒரு 3/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு மூடி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். உங்கள் சிக்கன் ரொம்ப முத்துன கறியாக இருந்தால் 1 மணி நேரம் எடுக்கும். கொஞ்சம் பிஞ்சு கறியாக இருந்தால் 3/4 மணி நேரத்துலேயே வெந்துடும். பார்த்து எடுத்துக்கோங்க, ரொம்ப வெந்துட போகுது. ஸோ இப்போ கொதி வந்துடுச்சு. நான் அடுப்பை சிம் பண்ணி வைக்க போகிறேன். சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. சூப்பராக கறி வெந்து வந்துடும். இது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணிடலாம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஃபோர்டூன் பாஸ்மதி ரைஸ் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் எனி பிராண்ட் பாஸ்மதி அரிசி வாங்கிக்கலாம். அது வந்துட்டு நம்ம இந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக தண்ணி வர அளவுக்கு பிசைஞ்சு கழுகாமல் நல்லா தண்ணியில் கொஞ்சம் ஓரளவு சுற்றி சுற்றி கழுவி எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நான் திறந்து பார்க்கையில கறி சூப்பராக பஞ்சு மாதிரி வந்துருச்சு. இப்போ கறியை தனியாக எடுத்துட்டு இதுக்கு தனியாக மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த தண்ணியை பத்திரமா வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம சாப்பாடு செய்ய போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் மிளகாய்த்தூள் காஷ்மீரி சில்லியும் கலந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஜீரகத்தூள், சீக்ரெட் மசாலா, மந்தி மசாலா போட்டிருக்கேன். இது கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு மசாலாவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கறியில் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிரில் சேர்ந்து நல்லா ஊறும் போது ரொம்பவே கறி சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இப்போ 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஆயில் விட்டு பெசரிக்கலாம். இதில் நீங்கள் லெமன் விட்டாலும் விடலாம், அல்லது வினிகர் இருந்துச்சுன்னா வினிகரும் சேர்த்துக்கலாம். நான் வினிகர் சேர்க்கல. அல்சர் பேஷண்ட்டுக்கெலாம் வினிகர் போட்டால் இன்னும் கொஞ்சம் வயிறு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். அதனால் நம்ம லெமன்லேயே இன்றைக்கி செஞ்சிடலாம். இப்போ இந்த கறியை வந்து மசாலா எல்லாம் படுற மாதிரி ஒன்று ஒன்றா பெசரி எடுத்து நம்ம இன்னொரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ஸோ கறி வெந்த கறிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மந்தி தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் 1/2 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்துட்டு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். அதனால் நான் பெஸ்ட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம க்ரீன் சட்னி செஞ்சிடலாம். மந்திக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சுவையும் கொடுக்கும். ஸோ இது இருந்தாவே சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த சட்னி. இப்போ வாங்க, ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகாய், 3 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூனு வினிகர், தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சியில் நல்லா கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. Golden brown, light golden brown வர வரலையும் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கிடுச்சு. கொஞ்சமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் கார்னிஷ்காக. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். இப்போ தாளிப்புக்கு நம்ம ட்ரை லெமன் சேர்த்துக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்து பிரிஞ்சி இலையும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மந்தி வந்துட்டு இன்றைக்கி நேற்று செய்யல, 10 வருட அனுபவம் நமக்கு மந்தி. நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் தெரியும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், நம்ம 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இது எல்லாம் நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஸோ ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வருஷம் தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் வீட்லேயே மந்தி சாப்பாடு செஞ்சு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஹாப்பி தீபாவளி கொண்டாடுங்க. ஸோ மந்தி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நண்பர்கள் எல்லாரும் நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மந்தி மசாலா வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். நான் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற வரமிளகாய், வரமல்லி இது ரெண்டையும் கரகரப்பாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்துட்டு சீக்ரெட் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம வினிகரும் சேர்க்கலாம், வேணாங்கிறதுனால நான் விட்டுட்டேன். நம்ம கறி வேக வச்சுருந்தோம்ல மசாலா சேர்த்து அதெல்லாம் வடிகட்டிட்டு இந்த தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாம். கரெக்டாக படியால் 2 படி இருக்கான்னு அளந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டுருங்க. தண்ணி கொதி வரட்டும். க்ரீன் சட்னி பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம ஜெய்துன் ஆலிவ் ஆயில் ஊற்றணும். என்கிட்ட தீந்து போச்சு மந்தி செஞ்சு செஞ்சு. இப்போ நான் ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கிளறி விட்ருங்க, அவ்வளோதான். இது சில்லி சட்னி ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ சட்னி வேணும், அப்புறமா மயோனஸ் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ டைம் இல்லை, அதனால நான் முன்னாடியே செஞ்சு வச்சுட்டேன் மயோனஸு. ஸோ எங்களுக்கு க்ரீன் சட்னியே போதும். இப்போ வந்துட்டு நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். அரிசி வந்து உடையாத அளவுக்கு பார்த்து மெதுவாக உள்ளே சேருங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம பிரியாணி கிண்டுற மாதிரி அடிக்கடி கிண்டி விடக்கூடாது. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு பிஞ்சு தூக்கலாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த ப்ராசஸ் நம்ம என்னென்னா கறி. இதுதான் மைன் ஃப்ரெண்ட்ஸ். மந்தி சாப்பாடு அந்த ஸ்மோக்கி ஸ்மெல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம கறி வந்து கடைகளில் கிடைக்கும், அது வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தாலும் சேகரித்து வச்சுக்கோங்க. இப்போ அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம், நெருப்பாக்கிடணும். அதுக்கு முன்னாடி நம்ம குக்கும்பர் சாலட் பண்ணிக்கலாம். குக்கும்பர், கேரட் வச்சு தக்காளி வச்சு நான் சாலட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம சாப்பாடு வந்து தண்ணி வற்றுனதுக்கு அப்புறம் ஒரு குவளையில் இந்த மாதிரி கிண்ணியில் ஜெய்துன் ஆலிவ் ஆயில் இருக்குல்ல, அதை ஊற்றி உள்ளே நம்ம வச்சிடணும். தண்ணிலாம் சுண்ணத்துக்கு அப்புறம் ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அந்த கறியை வந்துட்டு நம்ம நல்லா ஊதி விட்டுட்டு நெருப்பு உண்டாக்கி டக்குன்னு உள்ளே போட்டு மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. இப்போ நம்ம ஆவிலாம் போயிடுச்சு. இப்போ உள்ளே உள்ள கறியை எடுத்துட்டு இதே மாதிரி 3 முறை இந்த ப்ராசஸ் பண்ணணும். இப்போ நல்லா ஊதி விட்டுட்டு இந்த மாதிரி கங்கு உருவாக்கி இப்போ நல்லா சூடாக இருக்கிற இந்த ஆயிலில் போட்டு டபக்குன்னு மூடிடணும். கொஞ்சம் கூட ஆவி வெளியே போகக்கூடாது. இதுதான் மந்தியோட சீக்ரெட், அந்த வாசனை ஃப்ளேவர் எல்லாம் கிடைக்குதுல்ல அது. இப்போ வாங்க அடுத்த ப்ராசஸ். நம்ம வந்து சிக்கன் மசாலா போட்டு பிரட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், திறக்கும் போதே கம்ம கம்மன்னு மணக்குது. அப்படியே பசியை தூண்டும் பிரியாணி மாதிரி. இந்த மந்தியும் மந்திக்கு அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ இப்போ இது மேலே நம்ம வீடியோவுக்காக வேண்டி கலர் சேர்த்துக்கிறேன். அதாவது ப்ராசஸ் மத்தாம் மந்திலலாம் இந்த மாதிரி கலர் போட்டு கொடுப்பாங்க. நம்ம வீட்டுக்கு செய்யும் போது இது வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்காக நான் ப்ராப்பராக செஞ்சு காமிக்கிறேன். Yellow colour, green colour and red colour கொஞ்சமாக அப்படியே லைட்டாக மேலே தூவி விட்டு மூடி வச்சுருங்க. இப்போ அடுத்ததை நம்ம கறியை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுமே டக்குன்னு நம்ம திருப்பி போட்டு சாப்பாட்டுள்ள வச்சு டம் போட்டுடலாம். அவ்வளோதான். ஸோ மந்தி ரொம்பவே ஈஸி, ஆனால் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். அதுக்கு சைடிஷ்லாம் கரெக்டாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மந்தி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும் போதே கலரு, டெக்ஸ்சர் அது பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து கிண்டவே கூடாது, அப்படியே அது வந்து மலர்ந்து அப்படியே நிற்கணும். நம்ம கரண்டி வச்சு கிண்டி அடியிலேருந்து மேலே கிண்டிடக்கூடாது. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி பொல பொலன்னு வரும். தண்ணிலாம் அளவுலாம் கரெக்டாக வச்சதுனால சூப்பரான மந்தி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாஷா அல்லா, சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்குது. இந்த மந்தி வந்துட்டு எப்போவுமே எங்கள் ஹஸ்பண்ட் தான் செய்வாங்க. ஸோ மச்சான் சாப்பாடு மாதிரி வேறு எங்கேயுமே எங்களுக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி 10 வருடத்துக்கு முன்னாடி சாப்பிட்டவங்களாம் இன்னுமே சொல்லி காமிச்சிட்ருப்பாங்க. நாங்கள் ஒரு ஆடு அடித்து அப்படியே நாங்கள் சோறாக்கி எல்லாரும் சாப்பிட்ட அந்த தருணம் வந்து இன்னும் மனசில் எல்லாருக்கும் நிற்கிது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே போல் இன்னொரு சந்தர்ப்பம் கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் ஆக்கி உங்களுக்கு வீடியோ போடுறேன். அப்போல்லாம் நமக்கு யூடியூப் சேனல் எதுவும் நமக்கு கிடையாது. 10 வருஷத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் தான் நிறைய வச்சிட்ருப்பேன். ஸோ இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 மாதமாக நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா இனிமேல் நிறைய வீடியோ வரும். மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி, ஃபிஷ் மந்தி, உங்களுக்கு என்ன மந்தி வேணுமோ கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் போட்டு காமிக்கிறேன். ஸோ மந்தி சோறு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வருஷம் தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க உங்கள் வீட்டில் மந்தி செஞ்சு சாப்பிட்டுட்டு. ஸோ ஃப்ரெண்ட்ஸு, மந்தி மசாலா வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மந்தி சாப்பாடு எப்படி சாப்பிட்ணுன்னா, இந்த மாதிரி சில்லி சட்னி இருக்குல்ல, அது கொஞ்சமாக எடுத்து சாப்பாட்டில் பிசைஞ்சிட்டு சிக்கனை வந்து மயனஸை தொட்டுட்டு அப்படியே சாப்பிட்டோன்னு வைங்களேன், அடடடடா செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். My மறந்து சாப்பிட்டுட்டே இருப்போம், எவ்வளோ சாப்பிட்றோன்னே தெரியாது. ஸோ மந்தி சோறு பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.